அன்னைக்கு ரெஜிஸ்டர் வார மாசம் அவருக்கு ஃபிளைட் ஆகும் எனக்கு கேட்டேன் போய் வரான் வரான் சும்மா இருந்துச்சு அங்கே ஊதி கருது அவருக்கு போனா ரெண்டு வருஷம் முடிஞ்சு வாப்பா ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா இருக்கும் இருந்துட்டு ஓடி வந்த ஒரு மாசம் நின்று திரும்ப போய் ரெண்டு வருஷம் மொத்தம் அவன் பொண்டாட்டியோட வாழ்ந்தது மொத்தம் ரெண்டு வருஷமா இருக்கும் பிள்ளைக்கும் மருமகன் எடுக்கிற நிலைமை வந்து அப்ப வாழ்க்கையே என்ன இப்படி பிரிச்சு வைக்கிற கொண்டு வாங்கின உடுப்ப நீ போடல இதால இன்னொரு பிரச்சனை சும்மா ஒரு உடுப்பு கிடக்கண்டே வேணாலும் போட்டுக்கு போய் திருவான் அது நிறைய நடக்குது என்னடா அது ரொம்ப நாள் அவடத்து ஒரு சேர்த்து கிடக்கணும் போட்டுக்கு நடந்துருவான் பெரிய ஒரு பிரச்சனை எனவே நிறைய நேரம் பிரிஞ்சிருக்கிறத நாங்க முதல் கைவிடணும் எப்படி என்னாலும் கச்சாங்கோட்டை வியாபாரம் பண்ணினாலும் ஊர்ல இறுதிக்கு ஒன்று பொண்டாடி புரிஞ்சு நான் மிஞ்சிருப்போம் ஒன்று புரிஞ்ச பொண்டாடி என் கூட்டிக்கு போ அந்த சேட்டை போட்டுக்கு போ வழிநாட்டு இல்லாட்டி நீ இங்கே வந்து போட்டுக்கிட்டு பிரிஞ்சிருக்கிறதுல அர்த்தம் இல்லை ஒன்று இதை இனி எனக்கு விளங்கப்படுத்த இயலாது இதுக்கு மேல விளங்கப்படுத்த இயலாது நாமாம் புரியும் ரெண்டாவது விஷயம் ஊருக்குள்ள இருக்க கொலையே பிரிஞ்சிருக்கிறேன் ஊருக்குள்ள இருக்க கொலை பிரிஞ்சிருக்கிறேன் அது எப்படி என்றால் பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக ஒரு பெண் ஒரு நாளைக்கு அறுநூறு வேர்டு யூஸ் பண்ணி ஆகும் அறுநூறு வேர்டு யூஸ் பண்ணி ஆகும் இல்லாட்டி அவருக்கு ஸ்ட்ரெஸ் அவருக்கு ஸ்ட்ரெஸ் வரும் பிரச்சனை வரும் பிரச்சனை ஸ்ட்ரெஸ் வந்தால் அடுத்தது பிடிஎஸ்டி வரும் போஸ்ட் டொமஸ்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் வரும் வேற வேற நோய்கள் அப்படி வந்துகிட்டு போகும் நிறைய பொம்பளைகள் தனியாக கதைக்கிறவாங்க நிறைய பெண்கள் தனியாக கதைக்கிற கதைக்கணும் அறுநூறு வேர்டு குறைஞ்சது யூஸ் பண்ணணும் முதல் இருந்த குடும்ப அமைப்பு எல்லாம் எப்படி அனுப்பிச்சுன்னா புருஷன் வயல் காட்டுக்கு வேலைக்கு போவார் நாலு நாளையால வருவார் அஞ்சு நாளையால வருவார் காடு வெட்ட போவார் ஆனால் இங்கே கூட்டு குடும்பம் மாறிக்கும் தாத்தா தங்கச்சி பக்கத்து வீட்டுக்கெல்லாம் வேலி இருக்காது எல்லாரும் ஒண்டா நெல் குத்தணும் சாப்பிடணுமாண்டா நெல் குத்தணும் அரிசி கடையில் அரிசி பண்ணுறது நெல் குத்தணும் நெல் குத்துறண்டா ரெண்டு பேர் வேணும் ஒலக்கம் மாத்தி போடணும் கை மாத்தணும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் சரியான உதவி தேவைப்படும் இந்த வீட்டுக்கு அந்த பொம்புல அந்த வீட்டுக்கு இந்த பொம்புல தேவைப்படும் நெல் குத்துற அவள் இடிக்கிற அம்மி அரைக்கிற அரிசி பொடைக்கிற இப்படி விறகு வெட்டுற தண்ணி எடுக்கிறன்டா தனிய போறல தண்ணி எடுக்கிறேன்டா தனிய எப்படி போற அவங்க போகணும் ஆத்துக்கு போகணும் அப்ப பக்கத்து காரை அப்படியே ஒரு படையை கிளப்பிடுவாள் தண்ணி எடுக்க போறாண்டா சத்த வாடிண்டா எல்லாரும் பெறுவாங்க முட்டி மோதி எல்லாம் கிராமட்டோம் அப்படி சேர்ந்துடும் சேர்ந்தா இனி மூட்டி எடுத்தா சும்மா அவ்வளவு பேரும் குடும்பத்துல நடந்து ஆத்தி இந்த மனசு ரொம்ப ரிலாக்ஸா திரும்ப வந்துருவாங்க அந்த தண்ணி எடுக்க போறதுக்கு அந்த சுமை விளங்காது அந்த சுகம் விளங்கும் எல்லாரும் ஒன்று படுறது கதைக்கிறது அது ஒரு பெரிய சுகம் குளிக்க போற உடுப்பு கழுவ போற ஆற்றுக்கு போற விறகு வெட்டுற கல்யாணம் கிடுகளைக்கிற கூரை போற இதெல்லாம் கிராமத்து வாழ்க்கை அப்பெல்லாம் உளவியல் பிரச்சனை மனநோய்கள் எல்லாம் இல்லை இப்ப பிசி வாழ்க்கை பக்கத்து உள்ள ஆறு குடியிருக்காங்க இந்த வீட்டுல தெரியாது இந்த தண்ணியா இருக்கிறா கிண்ணியா இருக்கிறாரா தெப்பத்தொட தான் வந்து அரிசி இடிக்கிற குத்துற நெல் குத்துற அம்மி அரைக்க எல்லாம் கடையில் பவுடர் பவுடரா பக்கட்டு பக்கட்டா வருது ஒட்டக்கி கொட்டி சூடாக்கி இறக்கினா சோறு கறி சும்மா அஞ்சு நிமிஷம் காத்துக்கிட்டீங்க பதினஞ்சு வரைக்கும் சாப்பாடு ரெடி எல்லாம் வேகமானா பிசி பக்கத்து லாரிக்கான்னு தெரியாது எந்திர வாழ்க்கையில் அப்படியே கம்ப்யூட்டரில் அப்படியே ப்ரோக்ராமத்தோடய அவர் ஒரு லெக்சர் இவர் ஒரு டீச்சர் புள்ளைகள் ஸ்கூல் கட்டு நிறுப்பு மாதிரி அஞ்சு மணிக்கு எழும்பி நாலு மணிக்கு எழும்பி சும்மா ஸ்பீடாக எழுபா ஏ ஒழுங்கும் ஒழுங்கு ஒளும் ஒழுங்கும் கழுவு கழுவு நீ போ பாத்ரூம் கவன் வந்து நீ போ அப்படின்ட்டு சும்மா வீடு சும்மா கிட்டு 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 திடிக்கும் அஞ்சு பிள்ளைகள் குளிக்கும் நல்லா உடு போடும் அவர் ரெடி இவர் அப்பா ரெடி அப்பா ஏழு மணிக்கு ஏழு பேர் ரெடி

அறுநூறு வேடி யூஸ் பண்ண ஒரு பொம்பளோட நிலைமை என்ன வாழ்கிறதே சந்தோஷமா இருக்கிறது இந்த சந்தோஷத்தை வந்து இப்படி ஒரு இயந்திர வாழ்க்கை வாழணும் உனக்கு ஏனத்துக்கு இந்த சந்தோஷமா சந்தோஷம் அப்ப ஒரு பொண்டாடியை வீட்டை வச்சு பிள்ளைகளோட இருந்து பிள்ளைகளுக்கு சோறு நிலவை காட்டி கதை செல்லி சோறு இது ஊட்டி எத்தனை நாள் உம்மா அம்மா உள்ள வளர்க்குற மதினி உள்ள வளர்க்குற என்ன ஒரு உம்மா கதை சொல்லி மடியில் எடுத்துக்கொள்ளி கதை சொல்லி நிலவை காட்டி சோறு தீர்த்தி ஒரு ஊரில் ஒரு காகம் இருந்துச்சான் அந்த காகத்துக்கு தாகமா இருந்துச்சான் அது படர்ந்து வந்துச்சான்னு கதை சொன்னேன் எங்கே மாதிரி கதை சொல்லுவாங்க கதை சொல்ல தெரியாது உம்மாக்கிட்ட ஒரு கதை சொல்லுனா பாப்பா கிட்ட போய் வைகளை எனக்கு கதை தெரியாதுலாம் முடிச்சு ஒன்று என்ன வாழ் அப்ப ஆடைய எடுத்தா உடுக்கணும் இது உடுக்குறதே இல்லை கதைக்கிறதே இல்லை விஷி அப்படி இல்ல பொண்டாட்டி புரிஞ்சு நல்லா இருந்து கதை கொண்டு கிழமையில ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் வருதுவா அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த போனை பண்ணி வெற்றி போட்டு பொண்டாட்டியோட காட்சிக்கிட்டு இருந்தேன் இந்த பொண்டாட்டியோட மடியில படுத்து எது நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஆயிஷா நாய் சொல்றாங்க நபி என்ற மடியில படுத்துக்கிட்டு குர்ஆன் ஓதுவாங்க நான் மாதவிலக்குள்ள பெண்ணாக இருப்பேன் என்று ரசூல் ஆயிஷா நாய் சொல்றாங்களே நாம கடைசி எப்ப பொண்டாட்டிட மடியில படுத்து எல்லாம் பிசியே ஆபீஸ்ல படுக்கும் நாம் சரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவ் வேண்டாம் கூட்டாளி மார்க் ஹோல் மச்சான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆத்துக்கு குளிக்க போவோமா அந்தக்காவது வீட்டுல இல்ல புருஷன் அவளும் அண்டைக்கு பரவாயில்ல அண்டைக்கு ரெடியா மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போவோம் சும்மா ரெடி ஆகல வேற சொல்லுவார் இங்க பாரு நாளைக்கு நான் ஆத்து குளிக்க பப்பற நீ வாரதா இல்ல முடிஞ்சு இப்ப விட பிரச்சனை என்ன அறுநூறு வேடு யூஸ் பண்ணல மாசத்துல ஒரு நாள் நான் பணிவா கேட்டுக்கிற ஒரு விஷயம் குடும்பத்துல நிறைய பிரச்சனை வாரதுக்கு காரணமே பிரிஞ்சு தான் உடுப்பை போட்டு இருக்கணும் போடாம பீரோல வைக்கிறாள் அல்ல